மீனம் காலபுருஷனுக்கு 12 அயன சயன போகம் ராசி 18/5/2025 கும்பத்து மீனத்திலிருந்து கும்பத்துக்கு ராகுவும் 18/5/2025 கன்னிலிருந்து சிம்மத்துக்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறாங்க. அப்ப ராகுவினால் இந்த பயிற்சி 18/5/2020 ராகுவினால் மீனத்துக்கு எப்படி இருக்கும்? மிகப்பெரிய நற்பலன், மிகப்பெரிய செல்வம், மிகப்பெரிய அங்கீகாரம், மிகப்பெரிய செல்வாக்கு. ஏன்னா 12ஆம் இடம் ராசிக்கு 12ஆம் இடம். அப்ப ராசிக்கு 12ங்கும் போது அயன சயன போக உறவு, வெளிநாடு உள்நாடு, வெளிமாநில வாழ்க்கை, வெளி காதல் வாழ்க்கை, வெளி மனைவி காதல் வாழ்க்கை, வெளிநாட்டு வாழ்க்கை, கிரீன்கார்டு வாழ்க்கை. அந்த கிரீநாடு வாழ்க்கையிலேயே உங்களுக்கு தொழில வரக்கூடியது ஜவுளித்துறையா இருந்தாலும் சரி, மஞ்சளா இருந்தாலும் சரி, கரும்பா இருந்தாலும் சரி, நெல்லா இருந்தாலும் சரி, ஆடை ஆபரணங்கள், பொன்னால் செய்யப்பட்ட நகைகள் எல்லாமே உண்டு. என்ன ஜென்மச்சனியா இருக்கிறீங்க? மீனத்துல ஜென்மச்சனி, அது ஒரு மைனஸ், ஒரு மைனஸ், ஒரு பிளஸ், ஒரு பிளஸ், ஒரு மைனஸ்ன்னு சொல்றோம்ல, அது 12ல இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக அகலக்கால் வைக்காம செஞ்சுக்கோங்க. ஏற்கனவே குரு உங்க ராசிக்கு 3ல இருந்து இப்ப 4க்கு போயிட்டாரு. குருவும் உங்க ராசில இருந்து 3ல இருந்து 3 4க்கு போயிட்டாரு. ஆக ஒரு மிகப்பெரிய நன்மையை கொடுப்பார், நிச்சயமாக கொடுப்பார். ஏன்னா 4ஆம் இருக்கிறது மதிப்புக்குரியது, 4ஆம்ங்கிறது மாசற்றத்துக்குரியது, சுகத்துக்குரியது, செல்வாக்குரியது, வண்டிக்குரியது, வாகனத்துக்குரியது. உங்க தசை பத்தியை பார்த்துக்கோங்க, வயசை பார்த்துக்கோங்க, அங்கீகாரம் பண்ணிக்கோங்க. வயசை பார்த்துக்கோங்க, அங்கீகாரம் பண்ணிக்கோங்க, எந்த விதமான இல்லை. அதே சமயத்துல கேது 6ஆம் இடம், 12 6. அப்ப கேதுவினால கண்டிப்பாக இந்த பயிற்சியில கேதுவினாலே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும், நட்டத்தை குறைக்கும், மருத்துவ செலவுகள் குறையும், படிப்பு செலவுகள் குறையும், குழந்தைகள் பிறக்கும், திருமண வைபவங்கள் வரும், வெளிநாட்டுக்கு போகலாம், எல்லா தொழிலும் சிறப்பாகவும் சீரும் சிறப்பாக அமையும். இந்த ராகு கேது பயிற்சியில, சனி பயிற்சி இல்லை, ராகு கேது பயிற்சி இல்லை. ஏன்னா சனி பயிற்சி எடுத்துட்டா நம்ம சொல்ல முடியாது, மீனத்துக்கு சொல்ல முடியாது. ஜென்ம சனியா இருக்காருல்ல குருநாதர், அங்கேதானே அனுகிரகம் அனுகூலம் கொடுக்கும், அங்கேதானே இருக்காரு. அதனால அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது. எனவே மீனத்துக்கு 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஒரு மிகப்பெரிய நல்ல காரியங்களை செய்யக்கூடிய முயற்சிகளை வெற்றியை கொடுக்கக்கூடிய, தடைகளை அகற்றி நல்ல உற்சாகத்தை உணர்வு கொடுக்கக்கூடிய இடம்தான் மீனத்துக்கு. ஏன்னா அந்த உற்சாகம் இருந்தா தான் அந்த ஜென்மச்சனியை நம்ம அப்படி போக்க முடியும், அந்த ஜென்மச்சனியை போக்க முடியும். ஆக மொத்தம் கண்டிப்பாக மீன ராசிக்கு இந்த Rahu Ketu Peayarchi ஒரு மகத்தான பயிற்சி தான், அதுல மாற்று கருத்து அல்ல. மீனம் பூரட்டாதி நாலாம் பாதம் உத்தரட்டாதி ரேவதி. பூரட்டாதி நாலாம் பாதம் உத்தரட்டாதி ரேவதி. கண்டிப்பாக பூரட்டாதி ஆதிசேஷன் காஞ்சிபுரம், ஆதிசேஷன் காஞ்சிபுரம், சித்திரகுப்தன் வழிபாடு இதெல்லாம் நீங்க சிறப்பா பண்ணிக்கோங்க. உத்தரட்டாதி தட்சிணாமூர்த்தி சனீஸ்வரர் தஞ்சாவூர் சமயபுரம் புன்னைநல்லூர் மாரியம்மன் தட்சிணாமூர்த்தி திருவையாறு தஞ்சாவூர் அருகே உள்ள சனீஸ்வரர், திருவையாறுல இருக்கக்கூடிய சனீஸ்வரர். இப்படிப்பட்ட தெய்வ வழிபாடு பண்ணும்போது அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு மிக சிறப்பான நன்மையை கொடுக்கும். ரேவதி தட்சிணாமூர்த்தி சனீஸ்வரர் திரு ஓமாப்புலியூர் சிதம்பரம் திரு காணாட்டாம்புலியூர் சிதம்பரம் அருகில் காணாட்டம்புலியூர் திரு ஓமாப்புலியூர், திரு ஓமாப்புலியூர். ஓம் ஓம் என்னும் பிரணவம் உதித்து அந்த ஓம்ங்கிற மந்திரத்தை முதன் முதலாக தன் மனைவியாகிய தன் துணைவியாகிய தன் பார்வதி தேவிக்கு தீட்சை கொடுப்பது அந்த ஓமாப்புலியூர். அப்புறம்தான் முருகனுக்கு சுவாமி மலைக்கு வர்றாரு. அதான் ஓம் ஓமை ஓம் என்ற பிரணவத்தை கொடுக்கிற இடம் திரு ஓமாப்புலியூர். அப்படிப்பட்ட ஊருக்கு போயிட்டு வாங்க. அப்படிப்பட்ட திருத்தலத்துக்கு சென்று பக்கத்துல திரு காணாட்டம்புலியூர் ஆதிசேஷனும் ஆதிசேஷனும் வியாசரம் பராசர முனிவரும் சாரி வியாசர பராசர முனிவரும் ஆதிசேஷனும் சேர்ந்து இறைவனை கூப்பிடுறாங்க. என் ஆட்டத்தை பார்ப்பதற்கு மார்கழி திருவாதிரைக்கு வந்திருக்கு. அதனால அதுவரையும் ஆதிசேஷன் வந்து ஆதிசேஷன் திருக்கானாட்டம்புலியூர். பராசரன் பூக்களை பறிச்சுட்டு ஈ கூப்பிடும். திருவாதிரை மார்கழி திருவாக்கி என் நடனத்தை வந்து பாத்துக்கங்கிற. அதான் மார்கழி திருவாதிரை நடனம், ஆதிரை நடனம், மார்கழி திருவாதிரை. அப்படிப்பட்ட இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு திரு ஓமப்புள்ளி மிகவும் சிறப்பு பெற்றது. ஆக மொத்தம் கண்டிப்பாக மீனராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சினால் ஒரு 10-20% நன்மை தான். ஜென்ம சனி ரெண்டாவது சுற்றா இருக்கணும். முதல் சுற்றுனா கடுமையா பாதிக்கும், ரெண்டாவது சுற்றா இருக்கணும். அதையும் நீங்க பார்த்துக்கணும், என்னைக்கும் பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டா ரெண்டு மாற்று கருத்து நல்லா ஒரு முன்னெடுத்து கொடுக்கும். வயசை பார்த்துக்கோங்க, தசா பத்தியை பார்த்துக்கோங்க. இந்த ராகு பயிற்சி மீனத்துக்கு நிச்சயமாக ஒரு நல்ல பயிற்சி, ஒரு தைரியத்தை, ஒரு செல்வாக்கை, ஒரு சீரும் சிறப்பத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டு இந்த ராகு பெயர்ச்சி ஆண்டு இந்த மீன ராசிக்கு என்று கூறி இத்துடன் கண்டிப்பாக 12 ராசிக்காரங்களும் தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளபதியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லெண்ணெய் இல்லாம் தரும் 12 ராசிக்காரர்கள் என்பவருக்கு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.